உங்களால் நான், உங்களுக்காகவே நான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
கழக பொதுச் செயலாளர், நாளைய முதல்வர், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் 71வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு விருதுநகர் அதிமுக மேற்கு மாவட்ட கழகம் சார்பாக 11/5/2025 அன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் அருள்மிகு ஸ்ரீ ஆண்டாள் திருக்கோவிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் சிறப்பு தரிசனம் மேற்கொண்டு தங்கத்தேரை வடம் பிடித்து இழுத்து பக்த கோடிகளுக்கு பிரசாதம் வழங்கினார் கழக அமைப்பு செயலாளரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சிவகாசி KD Rajendra Balaji அவர்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் கழக சிறுபான்மையினர் நலப்பிரிவு பொருளாளரும் முன்னாள் வாரிய தலைவருமான டி ஜான் மகேந்திரன் அவர்கள், ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் EM Manraj, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம் சந்திரபிரபா உட்பட கழக நிர்வாகிகள் பலரும் திரளாக கலந்து கொண்டனர்.